காசை கேட்டோம்னு சொன்னேன். அதுல அதுல ஏதாவது தப்பு இருக்காமா? நம்ம மக்கள் நீங்க டீசல் வேணா டீசல் வேணா லிட்டருக்கு அறுபத்தஞ்சு ரூபா கொடுக்கப்படும் தலைவர் உறுதிமொழி கொடுத்திருக்கிறார். உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா? தங்களோட தலைவர் சொன்னா செய்வாரா இல்லையா? முத்தமிழர் கலைஞர் எப்பவுமே தேர்தல் அறிக்கை சொல்லி வெளியிட்டு சொல்லுவார், சொல்வதை செய்வோம் செய்வதைத்தான் சொல்வோம் அப்படின்னு கலைஞர் சொல்லியிருக்கிறார். செஞ்சு காட்டிருக்கமா இல்லையா? இப்போ நம்முடைய தேர்தல் அறிக்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு தேர்தல் அறிக்கையில தலைவர் சொன்னார், ஆட்சிக்கு வந்த உடனே மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டம் கொண்டு வரப்படும். கொடுத்தாரா இல்லையாமா? இப்போ கடைசியா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் ஒவ்வொரு இல்லத்தரசிக்கும், தகுதியுள்ள ஒவ்வொரு இல்லத்தரசிக்கும் இது வரைக்கும் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிர் இந்த திட்டத்தின் மூலம் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க. எலெக்ஷன் முடிஞ்சோடனே, இப்ப கோட் ஆஃப் கான்டக்ட் சொல்ல முடியாது, எலெக்ஷன் அதுல சின்ன சின்ன குறைகள் இருக்கு. இந்த தேர்தல் முடிஞ்சோடனே கண்டிப்பாக அனைத்து மகளிருக்கும் அது வழங்கப்படும் சொல்லியிருக்காரு. அது சின்ன சின்ன பிரச்சனை இருக்கு, அதை களைவோம். இதே ஒன்றிய பாஜக அரசு கடந்த ஒன்பது வருஷம் பத்து வருஷத்துல செஞ்சிருக்கக்கூடிய அனைத்து ஊழலையும் நான் சொல்லலாமா? சிஏஜி கமிட்டி, சிஏஜிங்கிறது controller audit general of India, அவங்களுடைய வேலையே வந்து தணிக்கை குழு. மாநில அரசு ஒன்றிய அரசும் என்னென்ன செலவு கணக்கு பண்றாங்கிறத தணிக்கை குழு சரியா செலவு பண்றாங்களா அப்படின்னு. அப்படி வெளியிட்ட அறிக்கையில ஏழரை லட்சம் கோடி ரூபாய்க்கு கணக்கு கிடையாது. அவங்க கொடுத்திருக்க கணக்குப்படி ஒன்றிய அரசு ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுவதற்கு எவ்வளவு தெரியுமா செலவு செஞ்சிருக்காங்கம்மா? இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுவதற்கு செலவு செஞ்சிருக்கிறாங்க. வெறும் கார்பரேட்டுகளுக்கான ஆட்சி தான் நடந்திருக்கு. ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவருடைய நெருங்கிய நண்பர் பேரு அதானி, உலக பணக்காரர் பட்டியல்ல எத்தனாவது இடம்? ரெண்டாவது இடம். அம்மா, அனைத்து பொதுத்துறை அரசு வந்து பொதுத்துறை எதுக்கு ஆரம்பிக்குது? தனியார் துறை கிட்ட இருந்து வாங்கி பொதுத்துறை ஆரம்பிப்பாங்க. ஏன்னா மக்களுக்கு அப்பதான் கம்மி விலையில வசதிகள் கிடைக்கும்னு. ஆனா இந்த கடைசி பத்து வருஷம் பாஜக அரசுல அனைத்து பொதுத்துறையை தூக்கி தனியார் துறையிட்ட கொடுத்துட்டார். யாரு? தன்னுடைய நெருங்கிய நண்பர் திரு அதானிட்ட கொடுத்துட்டார். வந்துருச்சுமா, அதானி ஹைவேஸ் வந்துருச்சு, அதானி ஏர்போர்ட் வந்துருச்சு, அதானி ரயில்வே ஸ்டேஷன் வந்துருச்சு, அதானி போர்ட் வந்துருச்சு, அதானி தண்ணி வந்துருச்சு. இப்படி அனைத்தையும் தூக்கி தன்னுடைய நண்பர் அதானிக்கு கொடுத்துட்டார் திரு மோடி அவர்கள். இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டுமா வேணாமா? இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய நேரம் நம்முடைய தலைவர் சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றிருக்கிறார். மகளிருக்கு கட்டணம் இல்லா பேருந்து வசதி திட்டம் கொடுத்துட்டார். அதே போல குழந்தைங்க அரசு பள்ளியில படிக்கக்கூடிய ஒன்னாம் வகுப்புல இருந்து அஞ்சாம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தைங்க அத்தனை பேருக்கும் காலையில பள்ளிக்கூடத்திற்கு வந்தா தரமான காலை சிற்றுண்டி உணவு வசதி. அதே போல நான் முதல்வன் அப்படின்னு ஒரு திட்டம், அதே மாதிரி புதுமை பெண் அப்படின்ற திட்டம். புதுமை பெண் திட்டம் என்னமா, பெண்கள் வீட்டுக்கு வீட்டை விட்டு வெளில வந்து படிக்கணும், படிச்ச அரசு பள்ளியில படிச்சு உயர்கல்வி படிக்கணும், காலேஜ் போய் படிக்கணும். எந்த காலேஜ்ல படிச்சாலும் ஊக்கத்தொகையாக மாசம் ஆயிரம் ரூபாய் அந்த குழந்தைக்கு தரப்படும்.
இப்ப அந்த திட்டத்தின் மூலமா அதிக பெண்கள் காலேஜ் படிக்க வந்துட்டாங்க. இப்ப தலைவர் என்ன பண்ணிட்டாரு, சரி பெண்களுக்கு மட்டும் கிடையாது ஆண்களுக்கும் தரப்படும் சொல்லிட்டு தமிழ் புதல்வன் அப்படின்னு ஒரு திட்டம். இப்படி ஒவ்வொரு திட்டமா நம்முடைய தலைவர் அவர்கள் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்காங்க. இதற்கெல்லாம் நீங்க பதில் சொல்லணும்னா வர்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போய் எந்த சின்னம், ஏரணி சின்னத்துல உங்களுடைய வேட்பாளர், நம்முடைய வேட்பாளர் அண்ணன் நவாஸ்கனி அவர்களை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல நீங்க ஜெயிக்க வைக்கணும். செய்வீங்களா? நிச்சயம் பண்ணுவீங்களாமா? நம்பலாமா? இயக்கத்தை சேர்ந்த என் அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, காங்கிரஸ் பேர் இயக்கத்தை சார்ந்த அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அனைத்து நிர்வாகிகளே, பெருந்திரளாக பெருந்திரளாக கூடியிருக்கக்கூடிய என் அக்காக்களே, தங்கைகளே, அம்மாக்களே, பாட்டிகளே, இளைஞர் ஆயிரக்கணக்கில் கூடியிருக்கக்கூடிய எழுச்சியோடு கூடியிருக்கக்கூடிய இளைஞரணியை சார்ந்த தம்பிமார்களே, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்க அத்தனை பேருக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நீங்க அத்தனை பேரும் முடிவெடுத்துட்டீங்க. என்ன சின்னம்? ஏணி சின்னத்துல இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பாக, நம்முடைய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பாக நம்முடைய வெற்றி வேட்பாளர், நம்முடைய தலைவருடைய அன்பை பெற்ற வேட்பாளர், உங்களுடைய உங்களுடைய ஆதரவை பெற்ற வேட்பாளர், வெற்றி வேட்பாளர் அந்த நவாஸ்கனி அவர்களை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சு நீங்க நாடாளுமன்றத்துக்கு அனுப்ப போறதுக்கு தயாராயிட்டீங்க. கரெக்டா?